வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி வந்து கந்தசஷ்டி எப்படி கொண்டாடுதோம் அப்படிங்கிற, எதுக்காக அப்படிங்கிறத பற்றி தாங்க. கஷ்யபர் மாயைக்கு பிறந்தவர்கள் தான் அசுரர்கள்ங்க. அவங்க வந்து 3 பிள்ளைங்க, சூரபத்மன், சிங்கமுகன், தரகாசுரன் சொல்லுங்க. இவங்க என்ன செஞ்சாங்க, தவத்தில் ஈடுபட்டு, சூரபத்மன் என்ன செஞ்சுருக்காரு, தவத்தில் ஈடுபட்டு சிவபெருமான் ஆற்றலை தவிர வேறு யாராலையுமே என்னை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை அவர் பெற்றிருந்திருக்காரு. அவர் வரத்தை பெற்றிருந்ததுனால அவர் என்ன செஞ்சுருக்காரு, அந்த வரத்தின் பலத்தால் என்ன செஞ்சுருக்காங்க, தேவர்களை எல்லாத்தையும் அந்த சூரபத்மன் இந்த அசுரர்களெல்லாம் வந்து கொடுமை அப்படி படுத்திருக்காங்க. அப்போ இவங்களோட இடைஞ்சல்களை தாங்க முடியாமல், கொடுமைகளையும் தாங்க முடியாமல் என்ன செஞ்சுருக்காரு சிவபெருமான், சிவபெருமான்கிட்ட போய் இந்த தேவர்கள்லாம் போய் முறையிட்டிருக்காங்க. உடனே சிவபெருமான் என்ன செஞ்சுருக்காரு, அவரோட நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறியாக உண்டாக்கி சரவண பொய்யை அடைந்து குழந்தையாக அதை மாற வச்சுட்டார். மாற வச்சோன்னா அந்த 6 தீப்பொறிகளும் கார்த்திகை பெண்களிடம் கொடுத்து வளர்த்து ஆளாக்கி வச்சுருந்தார். அந்த 6 குழந்தைகளையும் உருவமாக சேர்த்து, 6 குழந்தைகளையும் சேர்த்து அணைத்து பார்வதி என்ன செஞ்சுருக்கா, ஒரே உருவமாக மாற்றி அதுக்கு பேர் கந்தன்னு பேரிட்டு தன் சக்தியெல்லாம் உருவாக்கி அந்த கந்தனுக்கு வந்து பரிசாக ஒரு ஈட்டியவும் கொடுத்துருக்காங்க. வேல் பரிசாக கொடுத்துருக்கா. வேலுடன் புறப்பட்டு கந்தன் வந்து அந்த கந்தனை வந்து சூரசம்ஹாரம் செய்துட்டு வா, மக்களை தேவர்களெல்லாம் காப்பாற்றுன்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னதுனால இவர் என்ன செஞ்சிருக்கு, இதன் அடிப்படையில் ஐப்பசி வளர்பிற பிரதம முதல் சஷ்டி வரை விரதம் இருந்து அந்த சூரசம்ஹாரத்தை வந்து பண்ணிட்டு வந்திருக்காரு. அது பண்ணுறதுக்கு முருகனுக்கும் சூரபக்தனுக்கும் இடையில வந்து இறுதியில் போர் தீவிரமாக வந்துருச்சு. அப்போ முருகனின் தாக்குதலை தவிர்க்க முடியாத சூரபக்தன் என்ன செஞ்சுருக்கான், பல மாயைகளை வந்து காட்டிட்டார். உடனே காட்டினோடனே என்ன செஞ்சுருக்காரு, இறுதியில் திருச்செந்தூருக்கு பக்கத்தில் மரப்பாடுங்கிற இடத்துல வந்து அது என்ன ஒரு பெரிய மரமாக அவர் மாறிட்டார். மாறின உடனே முருகன் தனது ஈட்டியால் மரத்தை அடித்து அது 2 பகுதியாக பிளந்துட்டார். தோல்வியடைந்த பிறகு சூரபத்மன் என்ன செஞ்சிருக்கார், முருகனிடம் மன்னிப்பு கேட்டார். அதனால் கருணை உள்ள படைத்த அந்த கருணையான முகத்தை கருணையுடன் உள்ள முருகர் அவரை மன்னித்து அவரது 2 பகுதிகளையும் ஒன்று சேவலாகவும் மற்றொன்று மயிலாகவும் மாற்றினாருங்க. சேவலை வந்து முருகனின் கொடியாக மாற்றியுள்ளார், மயிலை வந்து அவரது வாகனமாகவே வச்சிருக்கார். இதனால தான் முருகப்பெருமானை வந்து தமிழர்கள் எல்லாரும் கருணை கடவுள்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த சூரசம்ஹாரம் வந்து அந்த சூரபத்மனை அழிச்சதுனால தான் இந்த கந்தசஷ்டி வந்து இவ்வளோ விரதமாக இருக்காங்க. இந்த கந்தசஷ்டி அன்னைக்கு இந்த 6 நாள் 7 நாள் விரதம் இருந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த கல்வி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை எல்லாமே பிறக்கிறதுக்கு வந்து இந்த 7 நாளும் வந்து நம்ம விரதம் இருந்து எடுத்தோம்னா நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் கந்தசஷ்டி அன்னைக்கு அந்த 7 நாள் தவறாமல் இந்த கந்தசஷ்டி கவசத்தை படிக்கணும்னு சொல்லுவாங்கங்க. இந்த வேலுக்கும் ஆறுமுகத்துக்கும் என்ன இது உண்டு, தொடர்பு உண்டுனா, தெய்வங்கள்டே இருக்கக்கூடிய ஆயுதங்களில் குழந்தைகளுக்கு பெயராக இடும் வழக்கம் இல்லைங்க. எந்த ஆயுதங்களை வச்சு பேர் எந்த வழக்கமும் இருக்காது. இந்த சூளம், உடுக்கை, ஈட்டி அப்படின்னு யாருக்காவது பேர் வைக்காங்களா? ஆனால் முருகனின் வேலை வந்து சிறப்பிக்கும் வகையில் எல்லாருமே வெற்றிவேல், கதிர்வேல், சக்திவேல், தங்கவேல், முத்துவேல் அப்படின்னு சொல்லி பல பேர் வச்சுருக்காங்கங்க. ஏன்னா இந்த பெயர் வந்து வேலாயுதம் என பெயர் வந்து அதாவது சிவாச்சாரியர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கந்த புராணத்தில் முருகனை வணங்கும் போது திருக்கைவேல் போற்றி போற்றி என 2 முறை போற்றியிருக்காருங்க. முருகனுக்கு வந்து 6 முகங்கள் இருப்பதைப் போலவே வேலுக்கும் 6 முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் வந்து கூர்மையான புக்தி, அறிவு, சக்தி எல்லாமே இருக்கும். அதனால தான் வேல் வழிபாடு பண்ணணும்பாங்கங்க. வேல் வழிபாடு பண்ணுறது வந்து வேலை பணிவு எல்லாமே நமக்கு வந்து நிறையா கிடைக்கும். ஆற்றல், சக்தி எல்லாமே. அதனால தான் சொல்கிறாங்க வெள்ளி செவ்வானா வேல் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கந்த சஷ்டிக்கு வந்து இதுதாங்க விஷயம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த புக்கில் போட்டிருந்ததை நான் பார்த்து படிச்சிருக்கேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நாளை முருகர் பாதத்தோடு.